சண்டே அப்படின்னாலே பாதி நாள் சலூன் கடையில் போயிடும், மீதி நாள் கறி கடையில் போயிடும். இருந்தாலும் ச ஞாயிற்றுக்கிழமையில் சிக்கன் சாப்பிட்டா தான் சண்டேவே ஃபுல்ஃபில் ஆகும். சிக்கன் கடைக்கு போயிட்டு ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்துட்டேன். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சிக்கன் மசாலாவும் வாங்கிட்டு போயிட்டேன். வீட்டில் அவங்க செய்கிறது தனியாக செய்யட்டும், இருந்தாலும் நான் வந்து சிம்பிளாக ஒரு டிஷ்ஷு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு போன்லெஸ் சிக்கன் பீஸ் எடுத்து வச்சுக்கிட்டேன். பாத்திரத்தை அடுப்பில் வச்சுட்டு எண்ணெயை ஊற்றி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு வதக்க ஆரம்பித்தேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தயவு செஞ்சு வீட்டில் அரைச்சிருங்க. அந்த ரெடிமேட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வாங்காதீங்க. அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட ஸ்மெல்லே வரல. இருந்தாலும் செஞ்சாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்த நாலு சிக்கன் பீஸ் அதில் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு கூடவே மஞ்சத்தூள் உப்பு நல்லா போட்டு வதக்கிட்டு கொஞ்ச நேரம் மூடி வச்சு லைட்டாக தண்ணி ஊற்றிட்டு மிளகாத்தூள், சீரகத்தூள், தனியாத்தூள், கரம் மசாலா போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறணும். அது நல்லா கொதித்த பிறகு இறக்கிட்டு அது மேலே சாப்பாடை போட்டு நல்லா பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு அப்படி இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.